ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சக. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்ப்போம்? வருகின்ற மே மாத பலன் பனிரெண்டு ராசிக்கும் எது சம்பந்தமா யோகமா இருக்க போகுது, இந்த ஒன்பது நவகிரக கோள்கள் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மே மாசம் எந்த மாதிரி யோகம் வரப்போகுது நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். நம்ம குரு சுக்கிரன் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதும் கொடுக்குறீங்க. நிறைய பேர் வாக்கியத்துல எழுதியிருக்காங்க, சில பேர் திருக்கணித முறைப்படி எழுதியும் வாங்கியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் கர்ம வினை கண்டிப்பா கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? திசா புத்தி தான் வேலை செய்யும். அதனாலதான் எல்லா வீடியோ என்னமோ சொல்லுவோம், ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இப்ப என்ன தசா புத்தி நடக்குது, அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, இப்ப எப்படி பலனை கொடுக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பொதுவான பலனை எடுங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த மாசம் என்ன விசேஷம்? ஒரே விசேஷம்தான், தமிழ் கடவுளான முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாட்கள் சொல்றாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாசம் இருபத்தி இரண்டாம் தேதி வைகாசி விசாகம், முருகனுடைய நட்சத்திரங்கிறாங்க இந்த நட்சத்திரத்தை. எல்லாருமே தமிழ் கடவுளான முருகபெருமானை போய் வழிபாடு பண்றது மிகப்பெரிய அனுகூலம். முருகபெருமான் தான் குருங்கிறாங்க, தமிழ் கடவுளுங்கிறாங்க. எல்லாருமே எல்லா கோவில்லையும் போயிட்டு முருகபெருமானுக்கு ஒரு ஏழு விதமான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகத்துல கலந்து அன்னைக்கு உங்க கையால அன்னதானம் கொடுப்பது மிக சிறப்பான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். எல்லாருமே இந்த வைகாசி விசாகத்தை ஒரு தமிழ் விழாவா கொண்டாடுங்க. இந்த தான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். மற்றபடி பார்த்தா மூர்த்தம் ரெண்டு மூர்த்தம் வைகாசி மாசத்துல வருது. அதாவது மே மாசம் பத்தொன்பதாம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, வளர்பிறை மூர்த்தம். அடுத்து இருபத்தி ஆறாம் தேதி தேய்பிறை மூர்த்தம் ஒண்ணு வருது. இதான் இந்த ரெண்டு மூர்த்தம் தான் இந்த மே மாசத்துல வரக்கூடிய மூர்த்தங்கள். மற்றபடி பார்த்தா இது அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது. அதாவது பாத்தீங்கன்னா மே மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது.
மே மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகுது. இதான் இந்த மாசத்துல உள்ள நிகழ்வுகள். இதுல இப்ப இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறா? ஏன்னா சூரியன் சுக்கிரன் நல்லா பலமா இருக்காங்க இந்த மாசத்துல. ஏன்னா சூரியன் உச்சமானா என்ன மாதிரி பலனை கொடுப்பாருன்னு பார்க்க போறோம். இதுல கடைசி மீட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேச ராசி. மேசத்துல பிறந்துட்டா நல்ல ஒரு தைரிய குணம் மேசராசிட்ட இருக்குங்கிறாங்க. பயங்கரமா தைரியமா யோசிக்கக்கூடிய குணம் மேசராசிட்ட கண்டிப்பா உண்டு. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசிக்காரங்க. இது வந்தாலும் சரி ஒரு மனசுல ஒரு பதஷ்ட குணம் ஓடிக்கிட்டே இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் சரி அதை வீரமா விவேகமா அந்த வேலையை போய் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் மைண்ட் செட்டு கண்டிப்பா மேசத்துக்கிட்ட இருக்கும். தைரியமா ஒரு வேலையை டக்குன்னு போய் செய்யணும். தைரிய குணம் நிறைய இருக்கும் மேசத்துக்கிட்ட. தைரியமா ஒரு வேலையை பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மேசத்துல உண்டு. ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியும் மேசத்துக்கிட்ட இருக்குது. கொஞ்சம் டக்குன்னு ஒருத்தருக்கு உதவி பண்ற குணம் யாருக்குன்னா அதிகமா மேசராசிட்ட கண்டிப்பா இருக்கும். டக்குன்னு உதவி பண்ற குணமும் இருக்கும். ஏன்னா அது சூரியன்ல, இது சரராசி. இவங்க வந்து நடந்து முடிஞ்ச விஷயத்த யோசிக்க மாட்டாங்க. அடுத்த கட்டம் அடுத்த ஸ்டெப்பு நம்ம என்ன போகணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். கரெக்டா ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த மேசராசிக்காரங்க. ஒரு தன்மானம், ஒரு மதிப்பு மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் மேசராசி என்பர்கள். அப்படிப்பட்ட மேசராசி என்பர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், மே மாசம் உங்களுக்கு என்ன மாதிரி யோகம் வரப்போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ள கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. நீங்க ஏதோ ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. லக்னத்துக்கு எந்த கிரகம் உங்களுக்கு இப்ப திசாபுத்தி நடத்துது, அந்த திசாபுத்தி கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கா, அது யோகமான இடத்துல இருக்கா இல்ல பலவீனமான இடத்துல இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. அதான் லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, ராசிங்கிற உடலுங்கிறாங்க. திசா புத்திக்கு ஏத்தாப்புல இங்க பலன்கள் மாறுபடும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரே மாதிரி திசை நடக்காது. அந்த இதுல மூணு நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். இவங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கிரக அமைப்பு திசையை நடத்தாது, புத்தியை நடத்தாது. ஒவ்வொருத்தருக்கும் அந்த கிரகத்தை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். ஒரு சில பேருக்கு நல்ல பலனை கொடுத்துக்கிட்டே இருக்கும், ஒரு சில பேருக்கு பலவீனத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த கிரகம் பாத்தீங்கன்னா அவங்க லக்னத்துக்கு கொஞ்சம் மறைஞ்சு போய் பலவீனத்தை இருக்கும்.
யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் சொல்றேன், எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை கண்டிப்பா இறைவன் கொடுத்திருப்பாரு. அந்த கர்ம வினை வரும்போது அந்த கண்டிப்பா அந்த கிரகம் வரும்போது அந்த பாதிப்பை சந்திச்சுதான் ஆகும். அதுக்குதான் நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய பரிகாரத்தை ஒரு பரிகார கோவிலை கொடுத்தாங்க. இந்த கிரக பாதிப்பு வந்தால் இந்த கோவிலை போய் வழிபாடு பண்ணுங்க, அனுகூலமா இருக்கும். இந்த ரெண்டு முறை இருக்கு, உணவு பரிகாரம் இருக்கு, வாழ்வியல் பரிகாரம்னு சொல்லுவாங்க. உணவு, இந்த கிரகத்தோட உணவு பாதிப்பு, இந்த உணவத்தை சாப்பிடுங்க, நல்லா எல்லாமே மாறும். சரி, பரிகாரத்துல நிறைய முறைகள் இருக்கு. அதுக்கேற்ற நம்ம பயணிச்சோம்னா கண்டிப்பா எப்படிப்பட்ட பாதிப்பா இருக்கட்டும், பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம். பரிகாரத்துல பரிகாரத்தை பெருசா உள்ளதை சின்னதா குறைக்க முடியும். நம்ம கிரகத்தை ஏத்தாலும் நம்ம மாறிக்கணும், அவ்வளவுதான். ஜோதிடத்துல நிறைய ஒரு விஷயங்கள் இருக்கு. எப்படிப்பட்ட விஷயத்துக்கும் ஒரு மாற்று வழி கண்டிப்பா உண்டு. அது அவருடைய கர்ம வினையை பொறுத்து தான். அது மாத்தலாமா வேணாம், அவங்க கர்ம வினை இருத்து தான். சில பேர் பிறந்தது நிறைய பேர் கஷ்டத்தை பார்ப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்துல எல்லா கிரகமும் பார்த்தீங்கன்னா ஒரு பலவீனத்தை உட்காந்து காட்டியிருக்கும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோக்கும் சொல்லுவேன். ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா துல்லியமான ஒரு பலனை கொடுக்கலாம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா மேசராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். உங்க ராசிலே பாருங்க, சூரிய பகவான் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இரண்டாம் பாவத்துல குரு பகவான் மே மாசத்துக்கு அப்புறம் அவர் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து ஆறாம் பாவத்துல கேது பகவான், பதினோராம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. பன்னிரெண்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. இதுல மூன்று கிரக பயிற்சி வருது. மூன்று கிரக பயிற்சி. மே மாசம் குரு பகவான் ரெண்டாம் பாவத்துக்கு போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் கரெக்டா மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் அவரும் ரெண்டாம் பாவத்துக்கு பயணிக்கிறார். இது சூப்பரான ஒரு யோகம். அடுத்து உங்க ராசிக்கு புதன், நீசமான புதன் வந்து நீசத்துல இருந்து வெளியில வந்து உங்க ராசிக்கு என்ட்ராகிறார் கரெக்டா பத்தாம் தேதிக்கு அப்புறம். இது பாருங்க, சூப்பர் யோகம் பாருங்க. ரெண்டே ஒரே கிரகம் மட்டும் தான் உங்களுக்கு இந்த ராகு கேது மட்டும் தான் பன்னெண்டு ஆறுல மட்டும் இருக்குது. மத்த எல்லா கிரகமும் பாருங்க உங்களுக்கு யோகமான இடத்துல சூப்பர் பொசிஷன்ல உட்காந்துருக்கு பாருங்க. இந்த மாசம் மேச ராசி எதிர்பாராத ஒரு கோடீஸ்வர ராசியா மாறும். அந்த அளவுக்கு பலன் சூப்பரா இருக்கும். நான் கெட்ட பலனே மேச ராசிக்கு நான் வைக்க மாட்டேன். நூத்துக்கு நூறு பர்சன்ட் எல்லாமே நல்ல பலனை மட்டும்தான் வைக்க முடியும் இந்த காலகட்டத்துல. ஏன்னா மேசராசி இதுக்கு முன்னாடி நிறைய ஒரு தடைகளை பார்த்தவங்க யாருன்னா மேசராசியை சொல்லணும். அவ்வளவு பிரச்சனைகள், அவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க மேசராசிக்காரங்க. அவ்வளவு பிரச்சனைகளை அவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க. செவ்வாய் சனி யாரு யோகத்துல இல்லையோ அவங்க எல்லாத்துக்கும் பயங்கரமான தடைங்க. ஜாதகத்துல செவ்வாய் சனி சரியில்லாத நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க பயங்கரமான ஒரு பிரச்சனை. ஒரு நாற்பத்தஞ்சு நாள் படுத்தி எடுத்துருச்சு மேசராசிக்காரங்க.
படிப்பு கல்வி எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு அனுகூலம் இல்லை. அடுத்து டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு தொழில்ல, டாக்குமெண்ட்ல, இடத்துல, பூமியில ஏதாச்சும் ஒரு கலகம் நிறைய பேர் பார்த்துட்டாங்க. இடத்துல, பூமியில, டாக்குமெண்ட்ல, கோர்ட்டு கேஸ் ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனையை பார்த்துட்டாங்க. சனி வந்துட்டாருன்னா இங்க வழக்கு தான். அப்ப தொழில் சம்மந்தப்பட்டது, வழக்கு சம்மந்தப்பட்டது, வேலை உத்தியோகத்துல இடம் மாறுறது, வேலை உத்தியோகம் சரியில்லாத தன்மையை பாக்குறது, எடுத்த காரியம் சரியா இல்லை, பண விரயங்கள் நிறைய, இது மாதிரி நிறைய ஒரு நிகழ்வுல பார்த்தவங்க யாருன்னா கண்டிப்பா இருக்கும். அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, இவங்களோட தாயுடைய உடல்ல பிரச்சனை, அடுத்து இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல வெளி இடம் விட்டு வெளிநாடு வேற கண்ட்ரியே மாறுது, சம்பந்தம் இல்லாம வேலை உத்தியோகத்துல ஒரு கலகம் வர்றது மேல் அதிகாரிகிட்ட இருந்து, இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மேசராசிக்காரர் தான். இதுக்கு முன்னாடி நான் சொல்றேன், ஒரு மந்தமான தன்மையை பார்த்துட்டாங்க. இனிமேல் பாருங்க, இந்த தன்மையை மாறிடும் உங்களுக்கு. நேரமே நிறைய நல்ல பலன் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதான் சொன்னேன், இவ்வளவு கிரகம் உங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல இணையுது, மூணு கிரகம் இணைஞ்சு சூப்பரா பட்டையை கிளப்ப போறீங்க. புத்திக்காரன் புதன் உங்க ராசிக்கு வர்றாரு பத்தாம் தேதிக்கு அப்புறம். அப்ப இங்க எப்படி கெட்ட பலனை சொல்ல முடியும் மேச ராசிக்கு? அறவே சொல்ல முடியாது. எல்லாமே யோகம் யோகமா போயிட்டே இருக்கும். எதை தொட்டாலும் யோகமா அடிக்கும் மேசராசிக்கு. என்னுடைய முதல் பலன் முதல் பலன் என்ன சொல்லுவேன்? நான் வேலையை மாத்தணும், தொழிலை மாத்தணும், உத்தியோகத்தை மாத்தணும்னா கண்டிப்பா மாத்திக்கலாம். வேலை இட மாற்றம் கண்டிப்பா உண்டு. அது நல்ல வேலையா, சூப்பர் வேலையா இப்ப கிடைக்கும். பத்தாம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேருக்கு புது வேலை அப்பாயின்மெண்ட் உண்டுங்க. வெளிநாட்டுல சரி, வெளியூர்ல சரி, இங்க வேலை பார்க்க சரி, கண்டிப்பா வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். அது நல்ல வேலையா பத்தாம் தேதிக்கு அப்புறம் வேலை உத்தியோகம் நிறைய பேர் பிரச்சனையை பார்த்துட்டாங்க. தாய் மாமா உறவுல பிரச்சனையா, இல்ல வேலையில பிரச்சனையா, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இது எல்லாமே இருந்துச்சு. இந்த பிரச்சனை இருக்காது. நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை, அழகான வேலை, அற்புதமான வேலை யாருக்கு இருக்குன்னா மேசராசிக்காரருக்கு இருக்குது. அது உள்நாடு வெளிநாடு ரெண்டுமே சொல்றேன், ரெண்டுமே வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. ஒரு இடத்த மாத்த போறீங்க, ஏன்னா ஒரு ராசி அதிபரன்ல இருந்தா ஒரு இடத்த மாத்தி ஆகணும். இப்ப வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இடம் மாற்றம் கண்டிப்பா உண்டு தானே. இதை சொல்லலாமா சொல்ல வேண்டாமா? நிறைய ப்ரமோஷன் பல வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன், எந்த எந்த ஒரு ப்ரமோஷன் இல்லைங்க, இப்ப ப்ரமோஷன் கிடைக்குமா இல்ல வேற வேலை மாறலாமா அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துருவார். கண்டிப்பா இது ரெண்டுமே சக்சஸ் ஆகும். உங்களுக்கு சூப்பரான யோகத்தை கொடுத்துருவார். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தொழில் தாராளமா ஆரம்பிங்க, தொழில் நல்ல லாபங்கள் உண்டு. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்களா லாபங்கள் கண்டிப்பா இனிமே இருக்கும். சனி பகவான் குருவோட சாரத்துல போறாரு. அந்த குரு ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு. அதனாலதான் சொந்த தொழில் ஆரம்பிக்க சொல்றேன். மேசராசிங்க தைரியமா ஆரம்பிங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு தொழில சனி பகவான் நல்லா யோகத்தை இருந்துட்டாருன்னா இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பர் லாபம் இருக்கும். நான் மே ஒண்ணுல இருந்து சொல்றேன், உங்களுக்கு செலவு இருக்காது, வருமானம் வரவு தான் அதிகப்படுத்தும். பார்த்துக்குங்க. ஏதோ நகையோ பணமோ பொண்ணோ பொருளோ வெள்ளியோ ஏதாச்சும் ஒரு பணத்தை வாங்க போறீங்க. இது மேசராசிக்கு நூத்துக்கு நூறு பர்சன்ட் இது மாறவே மாறாது.
நிறைய பேர் நான் சொல்றேன், மாறவே மாறாது. கடன் வாங்கியாச்சும் நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு விஷயம், நகையோ இல்ல பொண்ணோ பொருளோ ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்களோ ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா பத்தொன்பது தேதிக்குள்ள வாங்குவாங்க. இது எல்லாமே வருது. இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. எதிர்பார்க்காத அளவுக்கு யோகத்தை கொடுக்குறாருங்க மேசராசிக்கு. நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க இது நடக்குமான அந்த அளவுக்கு ஒரு யோகத்தை சூப்பரா அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நான் இங்க கெட்ட பலனை சொல்ல மாட்டேன். இது எல்லாமே இந்த சுக்கிர பயிற்சி நிறைய வாழ்க்கையை உங்க வாழ்க்கையை மாத்தி கொடுக்குது பாருங்க. எதிர்பாராத அளவுக்கு எதிர்பாராத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது. திருமணம் தடப்பட்ட திருமணம் நடந்துடும். திருமணத்துல எவ்வளவு ஒரு பிரச்சனையை பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. திருமணத்துக்குள்ள கிரகமான சுக்கிர பகவான பகவான் சொந்த வீட்டை வந்து ஆட்சி பலமாக போறாரு. எப்ப? பத்தாம் தேதிக்கு அப்புறம், மே மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம். அப்ப திருமணத்துல கலகர உங்க ராசிலேயே சுக்கிரன் இருக்குமா, இங்க திருமணத்துல பிரச்சனை இல்லை. முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இல்ல குழந்தை பாக்கியம் ரெண்டுமே சொல்றேன் சூப்பரா இருக்கும். தடைகள் நீங்கி நல்லா அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் எல்லாமே அனுகூலமா வந்துடும். இந்த காலகட்டம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு அரசியல் ஃபீல்டு, அரசாங்க அரசியல் மூலமாக நிறைய அனுகூலங்கள் உங்க பக்கம் நிறைய சாதகமா இருக்கு பாத்துக்கோங்க. ஏன்னா மேச ராசிக்கு நல்ல டைம் வேலை செய்யுது. ஏன்னா மேச ராசிக்காரங்க நமக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம கொடுத்ததே மேச ராசி என்பது தான். ஏன்னா அந்த நேரம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. இனிமேல் கெட்ட பலன் இங்க சொல்ல முடியாது, நிறைய நல்ல பலன் தான் இருக்கு. லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்துட்டு நிறைய பேர் லாட்ரி யோகம் எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய கேட்குறீங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் லாட்ரி யோகம் உங்களுக்கு நல்ல டைமை அழகா அமைச்சு கொடுக்குறது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணா மிகப்பெரிய யோகங்கள், எதிர்பார்க்காத யோகங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில கிடைக்கும். வெளிநாட்டுல உள்ளவங்களாம் கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். அதான் சொல்லல, நகையோ பொண்ணோ லாட்ரி யோகமோ ஏதோ ஒரு யோகம் உங்களுக்கு வருது. இதை கரெக்டா பிளான் பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. உங்களுக்கு அரசாங்க வேலை எழுதியே நான் கொடுப்பேன் தைரியமா. நிறைய பேருக்கு ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல லக்னாதிபதியோட சூரியன் உள்ளவங்க அனைவருமே அரசாங்க எக்ஸாமை எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை உங்களுக்கு வரப்போகுது. அரசாங்க தொடர்புல போக போறீங்க, ஒரு அரசியல் உதவி கிடைக்க போகுது. இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா வருது பாத்துங்க. நீங்க எங்கே போய் லோன் கேட்டாலும் சரி, தொழிலுக்காண்டி லோன் கேட்குறீங்க, பணம் கேட்கலாம், கண்டிப்பா அந்த பணம் இப்போ உங்களுக்கு கிடைக்கும், ஜாங்ஷன் ஆகும் கண்டிப்பா. வீடு, வண்டி, வாகனம், பூமி இது எல்லாமே வாங்குற யோகம். ஃபர்ஸ்டே நான் சொல்லிட்டேன், வீடோ வண்டியோ வாகனமோ இடமோ பூமியோ வாங்குற யோகம், ஒரு பொருள் வாங்குற யோகம் உங்களுக்கு இருக்குது மேசராசி. சொந்தமா ஆடம்பர பங்களா, ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, எல்லா யோகமுமே சூப்பரா வரும் பாருங்க இந்த மேஷத்துக்கு. அதான் சொல்லல, கெட்ட பலனா சொல்றதுக்கு வேலையே இல்லை. நிறைய நல்ல பலன் உங்களுக்கு அற்புதமா இருக்கு பாத்துங்க. மருத்துவ செலவு கிடையாது, குறைஞ்சு நல்லா சாதகமா வர்றது வாய்ப்பு இருக்கு.
பெண்களுக்கு எந்த வேலையா இருக்கட்டும், பெண்களுக்கு நிறைய தொழிலா இருக்கட்டும், வேலை இருக்கட்டும், எல்லாமே மாற்றத்தை கொடுப்பார். மெயினா மருத்துவ ஃபீல்டு நல்லா இருக்கும், டெய்லர் சம்மந்தப்பட்ட நல்லா இருக்கும், காக்கி யூனிஃபார்ம் போட்டு எந்த வேலை பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கமிஷன் ஏஜென்சி, கலை சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பாருங்க. Share marketing business, electrical electronics சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலைகள், இந்த துறையில் உள்ளவங்களாம் மேசராசி இருப்பீங்க. இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க டாப்பான ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. இதுல மேசராசி என்னை பொறுத்தவரையும் இந்த மே மாசம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாசமா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்துருவோம். பொதுவா பாருங்க, அஸ்வின்ல பிறந்தவங்க அனைவருக்கும் பாருங்களேன் கொஞ்சம் ஒரு குழப்பத்திலே இருக்காங்க தெரியுங்களா? அஸ்வின்ல பிறந்தவங்க ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்க, ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் அவங்கள்ட்ட கிடையாது. ஏதாச்சும் நம்ம வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ மாத்தணும், இடத்த மாத்தணும், பூமியோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த நம்ம மாத்தணுங்கிற பிளான் ஓடிடுச்சு. அஸ்வின்ல பிறந்தவங்களுக்கு ஒரு இடமாற்றம் கண்டிப்பா இருக்குது, தொழில் மாற்றம் இருக்குது, வேலை மாற்றம் இருக்குது, உத்தியோக மாற்றம் இருக்குது, எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஒரு பயணத்தை மேற்கொள்ள போறீங்க, நிறைய அலைச்சல் இருக்கும், ஆனா நல்லா கண்டிப்பா அனுகூலம் கிடைச்சிடும். நிரந்தரமா வேலை உத்தியோகம் மாறிக்கலாம், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், நல்ல ஒரு கடன் உதவி, எங்கே கடன் கடன் உதவி உடனே கிடைக்கும். தாயுடைய சொத்துக்கள், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனம் எல்லாமே ஒரு அனு அனுகூல நேரம் உங்களுக்கு டைம் சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. அடுத்து பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, உங்க ஆசை எல்லாமே அனுகூலமா அமைஞ்சிரும். என்ன மனசுல ஆசை வச்சிருக்கீங்களோ பரணியில பிறந்தவங்களுக்கு எல்லாமே ஒரு பொன்னான ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு இந்த டைம் சூப்பரான ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. ஏன்னா சுக்கிரன் உங்க ராசியில ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் போடுறாரு. அப்ப உங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லா யோகமுமே நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுப்பாரு. இந்த இடத்துல எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி உங்களுக்கு எல்லாமே ஒரு வெற்றியை கொடுத்துருவார் பரணியில பிறந்தவங்களுக்கு. கணவனுடைய ஒற்றுமை, வேலை உத்தியோகம், வருமானம் இது எல்லாமே சூப்பரா வரும் பாருங்க இந்த காலகட்டத்துல. எந்த காரியம் நினைக்கிறீங்கன்னா அந்த காரியம் எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். கூட்டு தொழில், பழக்க வழக்கம், ஏதோ நகையோ பொண்ணோ பொருளோ இது எல்லாமே வாங்குற யோகம் வருது. வேலை மாற்றம், தொழில் மாற்றம் இது எல்லாமே சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்தவரைக்கும் கெட்ட பலனே கிடையாது பரணி பிறந்தவங்களுக்கு. நல்ல டைம் ஆரம்பிக்குது, பாத்துங்க. நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றியான பாதை வரும். அரசாங்க உதவி, அரசு மூலம் அனுகூலம் இது எல்லாமே தேடி வரும் பாத்துங்க பரணியில பிறந்தவங்க. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இனிமேல் நீங்க தாங்க ராஜா. எந்த காரியம் எடுத்தாலும் சரி எல்லாமே வெற்றியா வரும். தோல்விக்கு வேலையே கிடையாதுங்க. உங்களுக்கு தோல்வியே கிடையாது இனிமே வாழ்க்கையில. எல்லாமே வெற்றியே வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லா யோகமும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல அனுகூலத்தை கொடுக்குறாரு.
வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய வருது. வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குற யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. பூர்வீக சொத்து, பூர்வீகம் எல்லாமே தேடி வருது. ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க. நல்லா பாருங்க, ஒரு தலைமை பொறுப்பு உங்க பக்கம் தேடி வருது. இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க உதவிகள், அரசு மூல அனுகூலங்கள், குழந்தை பாக்கியங்கள், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி, எல்லா வெற்றியும் உங்க பக்கம் வரும் பாருங்க இந்த மே மாசத்துல. இந்த மே மாசம் ஃபுல்லாவே என்னை பொறுத்தவரைக்கும் கார்த்திகை சில பேருக்கு ஒரு பொன்னான ஒரு நேரமா அமையுது. வரக்கூடிய மே மாத பலன் மேச ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.